சொன்னார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கொடைக்கண்ணி கூடல் கண்டு அவளும் தானும் உடனே.
சித்த மருத்துவ பெருமக்களே, பஞ்சபூதம் என்றால் என்ன? பஞ்சபூத உறுப்புகள் என்ன? அந்த பஞ்சபூத உறுப்புகள் எப்போது வேலை செய்கிறது? அதன் வழியாக என்னென்ன செய்து கொள்ளலாம்? நோயின்றி வாழ என்ன வழி என்பதை நான் இப்போது சொல்ல இருக்கின்றேன். வைத்தியம் செய்யக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை கடைபிடித்து நீங்களும் உங்களிடம் வரக்கூடிய நோயாளிகளுக்கும் இந்த பாடத்தை நடத்தி அதன் பின்பாக நீங்கள் மருத்துவம் செய்தால் நிச்சயம் பலன் உண்டு. என்னுடைய 49 வருஷ அனுபவத்திலே இந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையிலே நானும் வாழ்ந்து இதுவரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். அதுபோல மற்றவர்களை ஆரோக்கியத்திற்காக வழி நடத்தி ஆலோசனை சொல்லி அதற்கான மருந்துகளை கொடுத்தால் வெற்றி காணலாம். பஞ்சபூதம்னா என்னன்னு தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க. பஞ்சபூதம்னா இந்த பிள்ளைய தெரிஞ்சுக்கணும், இந்த குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும் வருங்காலத்தில். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்னு சொல்லுவாங்க. இந்த அண்டத்தில் காற்று இருக்கா? இருக்கா? நீர் இருக்கா? இருக்குது. அடுத்தது என்ன இருக்கு? மண் இருக்கா? காலை வச்சிருக்கோமா? அப்புறம் ஆகாயம் பார்த்தா தெரியுதா? அப்புறம் இன்னொன்று என்ன? நெருப்பு. பூமிக்கு கீழே நெருப்பு. இந்த உலகமே நெருப்பின் கோலமாக இருந்து அதிலிருந்து பிஞ்சு போய் இது குளிர்ந்து போய் பூமியாக இருந்தாலும் அடியில் நெருப்பு இருக்கு. ஆக இந்த பஞ்சபூதம் நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், இந்த 5 பஞ்சபூதத்தாலான இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரியே ஒவ்வொரு ஜீவராசிகளும் நாமளும் அப்படி இருக்கோம். இங்கே நெருப்பு இருக்கு, இங்கே நீர் இருக்கு, இங்கே காற்று இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த 5 பஞ்சபூதத்துக்கும் ஒரு 12 உறுப்பு இயங்கிட்டு இருக்கு. அந்த நெருப்பை இழுக்கிறதுக்கு ஒரு 4 உறுப்பு, அந்த காற்றை இழுக்கிறதுக்கு 2 உறுப்பு, அதன் வழியாக செயல்பட, இப்படி ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் உள் உறுப்புகள் இருக்கு. 5 பஞ்சபூதத்துக்கும் ஒரு 12 உறுப்பு இருக்கு. 12 உறுப்பு இருக்கு.
இந்த 12 உறுப்புல நெருப்புக்குன்னு ஒரு 4 உறுப்பை இறைவன் படைச்சிருக்கான். அடுத்தது நிலம். குழந்தை போன பின்னாடி நிலமாச்சு. நிலத்துக்குன்னு ஒரு 2 உறுப்பு இருக்கு. எல்லாம் இங்க இருக்கு. கழுத்துல இருந்து இடுப்புக்குள்ள 2 உறுப்பு இருக்கு. அப்புறம் காற்று, நிலத்திலிருந்து காற்று வரும். அந்த காற்றுக்குன்னு ஒரு 2 உறுப்பு இருக்கு. அப்புறம் என்ன இருக்கு சொல்? நீருக்குன்னு ஒரு 2 உறுப்பு இருக்கு. அப்புறம் ஆகாயத்துக்குன்னு ஒரு 2 உறுப்பு இருக்கு. இப்ப தெரிஞ்சவங்க சொல்லுங்க, நெருப்புக்கு எத்தனை? அப்புறம் நெருப்பு நிலத்துக்கு எத்தனை? காற்றுக்கு, அப்புறம் நீருக்கு, ஆகாயத்துக்கு. இது சொல்லிடலாம் நீங்க. ஒண்ணுக்கு தான் 4. புரியுதா? சரி, இந்த உறுப்பு என்னென்ன அப்படின்னு கேட்டா தெரிஞ்சவங்க யாராவது சொல்றீங்களா? எது என்ன உறுப்பு? Very good. கைத்தட்டலாம் அவருக்கு. கைத்தட்டுங்க. ஏன் கைத்தட்ட சொல்றதுன்னு தெரியுதா? உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. நெருப்பு சொல்லிட்டாரு. நெருப்புக்கான ஒரு 4 உறுப்புல ஒன்ன சொல்லிட்டாரு. இன்னும் 3 சொல்ல முடியுமா? இருதயம். இருதயம் சொன்னவங்களை கைத்தட்டுங்க, ஆரோக்கியம் கூடும். அப்புறம் Triple Varmar, right, very good, very good. ஒரு தெரிஞ்சவர் இருக்காரு, கைத்தட்டுங்க அவருக்கு. அப்புறம் மேலுறை, இருதய பெரிகார்டியம். சரி, 4 இருக்கா? நெருப்புக்கு 4 உறுப்பு இருக்கு. இதை நல்லா குறிப்பெடுத்துக்கணும். இதுதான் பேசிக். இதை வச்சு தான் நம்ம வெற்றி காணலாம் மருத்துவத்துல. சரி, அடுத்தது என்ன சொன்ன வரிசையா? நிலம், வயிறு, ஸ்டமக்கு, அப்புறம் மண்ணீரல். அதுலயே மண்ணுன்னு வருது பாருங்க நிலத்துக்கு. அந்த 2 உறுப்பு. அடுத்து என்ன அதுல இருந்து பிறக்கும்? காற்று. சொல்லுங்க. லங்ஸு, பெருங்குடல். Very good, very good. நீரு, நீருக்கு 2 உறுப்பு. யூரினரி பிளாடர் அண்டு கிட்னி, கல்லீரல், பித்தப்பை. சரி, இந்த 12 உறுப்பையும் நம்ம பார்த்துட்டோம். பஞ்சபூதம் 5, 12 உறுப்பு. சரி, இந்த 12 உறுப்பும் எப்பப்ப ஆக்டிவா வேலை செய்யுதுன்னு தெரியுமா? தெரியும்னு சொல்லிட்டாரு ஒருத்தர். இப்போ காலையில விடிய காலம்பர 3 மணிக்கு ஆரம்பிச்சா எந்த உறுப்பு வேலை செய்யும்? வெரி குட், நுரையீரல். சரி, அது எத்தனை மணி நேரம் வேலை செய்யும்? அப்போ 3 to 5. அப்போ 5 to 7 எது?
லார்ஜ் இன்டெஸ்டைனல் பெருங்குடல். நல்லா சொல்றாங்க அம்மா. அவங்க அக்குபஞ்சர் படிச்சிருக்காங்க. டாக்டர் அப்துல் ரஹ்மானுடைய இதை பார்த்துருப்பாங்க. நாங்கெல்லாம் அவர் சிஷ்யர் தான். இந்த பாடெல்லாம் கற்றுக்க 1 லட்சம் ரூபாய் கூட கொடுத்து படித்தோம். அவர் எம்பிபிஎஸ் தான், ஆனால் அதை கொடுத்து படித்தோம். சரி, இப்போ 3 to 5, 5 to 7 காற்று சக்தி போச்சு, 2 உறுப்பு. 7ல இருந்து 9 வரைக்கும் என்ன வரும்? வயிறு, ஸ்டமக்கு. அப்புறம் மண்ணி எது? 7 to 9, 9 to 11 மண்ணீரல். சரியா நான் சொல்றது? சரி, இந்த 2 உறுப்பும் அப்போ வேலை செய்யுது, ஆக்டிவாக வேலை செய்யுது. அது எது ஒரு ஒரு உறுப்பு இப்போ பாருங்க, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 12 உறுப்பு, அந்தந்த உறுப்பை ஆக்டிவாக வேலை செய்ய 2 மணி நேரம் தான் எடுத்துக்குது. புரிஞ்சிச்சா? மாறி மாறி பஞ்சபூதம், அந்த பஞ்சபூதன்ற நெருப்பு, நிலம், காற்று, நீரெல்லாம் மாறி மாறி வரும். அதைத்தான் புரிஞ்சிக்கணும். அதான் சூட்சமம், மனப்பாடமாக இருக்கணும் வைத்தியம் பண்ணுறவங்களுக்கு. சரி, இப்போ 11 ஆயிடுச்சு. 11 to 1 எந்த உறுப்பு? 11 to இருதயம்னா நெருப்புன்னு சொல்லுங்க. நெருப்பு சக்தி வேலை செய்யுது. புரியுதா? 11ல இருந்து 1, 11ல இருந்து 1 ஹார்ட்டு. சரி, 1ல இருந்து 3 சிறுகுடல், ஸ்மால் இன்டெஸ்டைனல். சரியா? அப்புறம் அப்படியே வாங்க, 3ல இருந்து 5 யூரினரி பிளாடர், 5ல இருந்து 7 சிறுநீரகம். சரியா? 7ல இருந்து 9 பெரிகார்டியம். Very good. அடுத்தது ட்ரிபிள் வார்மர். அப்புறம் 11ல இருந்து 1 வரைக்கும் கால் பிளாடர், 1ல இருந்து 3 வரைக்கும் லிவர். இங்க அக்குபஞ்சர் நல்லா படிச்சவங்க ஒரு 3 பேர் கண்ணுக்கு தெரியுது. நல்லா மனப்பாடமா வச்சிருங்க, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த 12 உறுப்பும் 24 மணி நேரமும் இயங்கிட்டு இருக்கு. ரைட்டு. அப்ப நாம என்னென்ன செஞ்சுக்கணும்னு கேள்வி கேட்கிறேன், தெரியாதவங்க அதை புரிஞ்சுக்கணும். நீங்க எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? அது மத்தியானம், காலையில 9, அப்புறம் இரவு 10 மணி. அக்குபஞ்சர் டாக்டரா இருந்து இப்படி சாப்பிடலாமா? எப்ப சாப்பிடணும்? சரி சரி, அவங்க சூழல் அது. ஆனா இந்த சூழலை மாத்திக்க முயற்சி பண்ணணும். காலை 8, இரவு 8, பகல் 1ல இருந்து 2 ஆகாரம் சாப்பிட்டால், அப்படி சாப்பிட்றவங்க யாராவது இருக்காங்களா? கையை தூக்குங்க. 2 பேர் இருக்காங்க. 2 பேருக்கும் சர்க்கரை நோய் இல்லை, நான் எழுதி தரேன்.
உண்மையிலேயே சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சொல்லலாம், தப்பு கிடையாது. கையை தூக்குங்க, நான் வைத்தியம் சொல்றேன். அம்மாவுக்கே இருந்துருச்சு, தெரிஞ்சவங்களுக்கே இருந்துருச்சு. ஆமா, உண்மை உண்மை. ஆக இந்த டைம் படி சாப்பிட்டா ஏன் அதை சாப்பிட சொல்றோம்? 8 மணிக்கு அந்த ஆகாரத்தை இறப்பை நல்லா வேலை செய்கிற நேரத்தில் அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு, பெப்சின் எல்லாம் உற்பத்தி ஆகி நல்ல ஜீரணம் நடக்கும். சர்க்கரைக்கு அடிப்படை என்ன? அப்போ நாம் அதுக்கு இடம் கொடுக்கலாமா? இடம் கொடுக்காமல் ஒரு சிஸ்டத்துக்குள்ள சாப்பாடு இப்போ சொல்லிட்டேன்னா காலை 8, இரவு 8, பகல் 1லேருந்து 2. அடுத்தது தூக்கம், 8 மணி நேரம் தூக்கம் இருக்கணும். புரியுதுங்களா? 10 மணிக்கு தூங்க போயிடணும். 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு இருந்தாலே உங்களுடைய இந்த உள்ளார உள்ள உறுப்புகள் சிலது லிவரு, கால் பிளேடரு எல்லாமே சுகமாக இருக்கும், நல்ல எனர்ஜியாக இருக்கும். இந்த மாதிரி நோய்களுக்கு அடிப்படை வராது. அதனால் இந்த சிஸ்டத்துக்குள்ள நீங்களும் வாழுங்க. நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட்டு இதெல்லாம் சொல்லிவிட்டு உங்களால் 8 மணிக்கு சாப்பிட முடியுமா, 8:15க்கு மாத்திரை போட முடியுமா, சிறப்பு குடிக்க முடியுமான்னு கேளுங்க. அது மாதிரி மத்தியானம் நீங்கள் 1லேருந்து 2 சாப்பிட முடியுமா, நான் மருந்து தரேன், சூரணம் தரேன்னு சொல்லுங்க. ராத்திரி 8 மணிக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணுன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கான மருந்தை கொடுங்க. இந்த 3 வேலையிலையும் ஒழுங்காக நம்ம கொடுக்குற மருந்தை சாப்பிட்டு அவங்களும் ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வாழ்ந்தா நமக்கு வெற்றி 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 தான். நல்ல பேரும் புகழும். நம்ம யாரு? ரகு மாதிரி ஒரு பேரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும். இதை நீங்கள் எல்லாரும் கை கொண்டு நீங்கள் இந்த மருத்துவத்தில் வெற்றி காணணும்னு உங்களை ஆசீர்வாதமும் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம்னா என் ஃபோன் நம்பர் இருக்கு, கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம். மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் குடும்பத்தோட வந்தவங்க யாராவது இருந்தால் கையை தூக்குங்க.
இது குடும்ப நிகழ்ச்சிங்க, அதனால குடும்பத்தோட வந்தாங்க.
நம்ம குடும்பத்தோட வந்த குடும்ப நிகழ்ச்சியா இருக்கு. ரகு பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு குடும்பமே வந்திருக்கு. எங்க இருந்து? ஈரோட்ல இருந்து. அதுக்காக இந்த பாராட்டி இந்த சால்வையை கொடுக்குறேன். அடுத்த தடவை ஒரு 5 சால்வையாவது வாங்கிட்டு வருவேன். உங்க குடும்பத்துல எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா இருங்க, அவங்க வரட்டும்.
வாங்க வாங்க வாங்க. பின்ன கொஞ்சம் பெருசா எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாமே.
நன்றிங்க.
வாங்க. நாளைக்கு யூடியூப்ல வரப்போகுது, தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசியம். முடியாது. வேற பிள்ளைகளான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தெரியுதா?
நன்றிங்க. ஓகே ஐயா, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
நன்றி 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 நன்றி. ஐயோ, இருக்கு இருக்கட்டும்.
நீங்க வா.
நல்லா இருங்க, நோய் இல்லாமல் வாழணும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கட்டும், இருக்கட்டும். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. நோய் இல்லாமல் வாழணும், சிறப்பாக இருக்கணும்.
பிபி, இந்த வெங்காயத்தை எல்லாமே வந்து ஏமாற்று வேலை, பணம் பறிக்கிறதுக்காக வந்து அலோபதி மாத்திரை. நாம எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு. வாதம், பித்தம், கபம், இது மூணுல எது கூட்ட குறைஞ்சா நோயின்னு சொல்றாங்க.
இந்த நிகழ்ச்சியை நான் இந்த
அதை தான் நம்ம சொல்றோம். சரி, சித்த அப்படியே விளைஞ்சு மேல போயிடுவாங்களா? பூஜை பண்ணி அடிங்க, நீயே செத்து போ.